போன வாரம் 40 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போனால் இப்போ 3.50 ரூபாங்கிற.
பாரு, கிழங்காச்சு ஓடணும், பெருங்கிழங்கு இல்லாம. அவ்வளோதான்.
இப்போ 4 கிழங்கு நீ எவ்வளோ சொல்கிற? 4 கிழங்கு 50 ரூபான்னு சொல்கிறேன். அண்ணா, நீங்கள் என்ன வேறு ஏதாவது தொழில் வேலைக்கு போயிட்டுருக்கீங்களா, இல்லை இதுதான் வேலையா?
கிட்டவா தண்ணி குடிக்கிறாரு, தண்ணி குடிக்கிறாரு. வணக்கமுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பெரிய மாடு எடுத்துருக்குறோம். இவர் நம்ம நண்பர் அரியலூர் கஸ்டமரு. நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு 5-6 மாடு எடுத்திருக்காரு. நம்மக்கிட்ட இப்போ மில்கிங் மிஷின் எல்லாம் நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிறாரு. நம்ம கம்பெனி மிஷின் தான் இவர் வீட்டில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டு மாடு வேணும்னு சொல்லி வந்தார். போன வாரத்துக்கு முந்தின வாரமே வரேன்னு சொல்லிட்டு நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 1.30 பணம் போட்டு விட்டார். அப்புறம் போன வாரம் நம்ம பணம் எடுத்து வச்சுட்டு வந்தார். ஒரு நல்ல மாடு போன வாரம் இவருக்கு சிக்கலை. ஏன்னா நம்ம போன வாரம் நல்ல நல்ல மாடு நம்ம போன வாரமே வாங்கிட்டு போயிட்டோம். இவருக்கு 1.30க்கு மாடு நல்ல மாடு அமையல. அப்புறம் இந்த வாரம் வந்தார். இந்த வாரம் வந்து பார்த்து ரெண்டு மாடு நல்ல நல்ல மாடு எடுத்திருக்கோம். இந்த மாடு பார்த்தீங்களா சொன்னது 1.25, நம்ம வாங்கினது குறைச்சி பேசி ரவுண்டாக வாங்கியிருக்கிறோம். இது ஒரு நாளைக்கு 30 லிட்டரு கறக்கும் மாட்டுக்கார கேரண்டி கொடுத்துருக்காரு. பக்கத்து வியாபாரிகளும் சொல்லியிருக்காங்க இந்த மாடு இந்த ஏரியாவில் இந்த மாடு கறந்த மாடுன்னு சொன்னாங்க. நம்ம அவ்வளோலாம் நம்ம ஆசைப்பட வேண்டாம். ஆவரேஜ் ஒரு நாளைக்கு ஒரு 25 கறந்தால் போதும். 20க்கு மேலே 25 கறந்தால் போதும். இந்த மாடு நாமக்கல் மாடு. இதுவுமே வந்து ஒரு 20 லிட்டரு கறக்கும். இது நேற்று தான் கன்று போட்டிருக்குது, நைட்டு தான் கன்று போட்டிருக்கு இந்த மாடுங்க.
அண்ணா வணக்கம். அண்ணா எங்கேருந்து வந்துருக்கீங்க?
அரியலூர் மாவட்டத்துலேருந்து.
நீங்கள் இவர் எத்தனை வாரமாக வந்து வந்து ரிட்டன் ரிட்டன் போயிட்டுருக்கீங்க?
போன வாரம் வந்தேன், மாடு ஒன்றும் அமையல. அதனால் ரிட்டன் போயிட்டு அண்ணன்கிட்ட கால் பண்ணி நேற்று கேட்டுட்டு இன்றைக்கி வந்தால் நல்ல மாடாக எடுத்து கொடுத்தேன்.
மாடு நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்களா, இல்லை அண்ணன் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாரா?
நானும் செலக்ட் பண்ணேன், அண்ணனும் நல்ல மாடாக பார்த்து வாங்கி கொடுத்தாங்க.
உங்களுக்கு ரேட்டெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்களா?
ரேட்டு கம்ஃபர்டபுள்.
விற்கிற விலையெல்லாம் பயங்கரமான விலை.
இதுக்கே இந்த மாட்டுக்கு போட்டி இருந்தது. அப்புறம் அண்ணன் பார்த்து நமக்கு முடிச்சு கொடுத்தாங்க.
இந்த மாட்டை சுற்றி நாங்கள் விலை பேசும்போது ரவுண்டு கட்டினாங்க. நாங்கள் விட்டா பிடிக்கிறதுக்கு.
வீட்டில் மாடு வச்சுருக்கீங்களாண்ணே?
வச்சுருக்கோம். அண்ணன்கிட்ட வந்து தான் முன்னே எடுத்துகிட்டு போயிருக்கோம்.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
வீட்டில் ஒரு 5 மாடு வச்சுருக்கோம்.
வீட்டில் எப்படி நீங்கள் மட்டும் தான் பார்த்துக்கிறீங்களா, இல்லை வீட்டில் அம்மா அப்பா அவங்களாம் பார்த்துக்கிறாங்களா?
நானும் எங்கள் ஒய்ஃபும் பார்த்துக்குறோம். ஒய்ஃபு அம்மா 3 பேரும் பார்த்துக்குறோம்.
பார்த்துக்கிறீங்க.
ம்.
தீவனம்லாண்ணே?
தீவனம் எப்பயும் கொடுக்குற மாதிரி குச்சி, ராக் போட்டு, இந்த மாதிரி தவிடு இது மாதிரி.
ம். இது எத்தனாவது ஈத்து மாடுன்னு சொல்லியிருக்காங்கண்ணே?
இது 3வது ஈத்து மாடு.
அந்த மாடுண்ணே?
அது 2வது ஈத்து மாடு.
பால் எத்தனை லிட்டர் சொல்லியிருக்காங்க இந்த மாட்டில்?
இது ஒரு 30 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஒரு 25 லிட்டர் கறக்கும் கேரண்டி அண்ணன் சொல்லிருக்காரு.
அந்த மாடுண்ணே?
அந்த மாடு ஒரு 20 லிட்டர் கறக்கும். இந்த மாடு
இது நல்ல நரம்போட்டம், நல்ல மாடு. அவர் சொன்ன பேர் 27 30 கறந்தாலும் ஆச்சரியம் இல்லை. நம்ம அவ்வளோ எதிர்பார்ப்பு வேண்டாம், கம்மியாகவே எதிர்பார்ப்போம். எச்சு கறந்தால் சந்தோஷம்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அந்த மாடு
அவங்க சொன்ன விலையிலேருந்து அண்ணன் ஏதோ குறைச்சி உங்களுக்கு வாங்கி கொடுத்தாருங்களா?
அண்ணன் குறைச்சி வாங்கி கொடுத்தாரு. இது 1.25 சொன்னாங்க. அண்ணன் அப்புறம் பேசி கீசி ஒரு 25 ரவுண்டாக ஒரு
ரவுண்டாக முடிச்சு விட்டாங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்கிறாரு. இது ரெண்டாவது வாட்டி நம்மக்கிட்ட வந்து மாடு வாங்குறாரு. நாங்கள் மாடு மேலே மாடு சேர்ந்து பட்டி மேலே பட்டி பெருகி விட்டு
ஹலோ, என்ன சொல்ல?
இதை அங்கே கட்டி கண்ணுக்குட்டி கொஞ்சம் பால் குடிக்க விடு.
இப்போ தான் மாற்றி விட்டேன். இப்போ தானே மாற்றி விட்டேன்.
சொரவை ஒரு பக்கம் இறங்கிக்கிச்சு.
இப்போ தான் ஒரு வாட்டி நான் வந்து மறுபடியும் சங்கரன் வந்து
வணக்கமுங்க, நம்ம erodemanikandan பேசுகிறோம். இந்த வாரம் வியாழக்கிழமை ஈரோடு மாட்டு சந்தையில் மாடு எடுத்துருக்குறோம். ஒரு 5-6 கஸ்டமருக்கு எடுத்துருக்கோம். இது ஜெர்சியில் நல்லா வெயில் தாங்குற மாரி ராஜபாளையத்துக்கு போகுது இந்த மாடு. இது ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு 10 10 கறக்க மாடு, சென மாடு. இன்னும் ஒரு 15 நாள் ஆகும். இது ஹெச்எஃப், ஒரு நாளைக்கு 25 லிட்டரு கறக்கிற மாடு. இது நம்ம எடுத்துருக்குறோம்.
இது எத்தனாவது ஈத்து மாடுண்ணே?
இது ரெண்டாவது ஈத்து, இது ரெண்டாவது ஈத்து.
இது எத்தனை லிட்டர் பால் கறக்குண்ணே?
இது ஒரு 10 10 கறக்கும்.
அதுண்ணே?
அது ஒரு நாளைக்கு ஒரு 20க்கு மேலே தான் கறக்கும்.
இவங்க எந்த ஊருக்காரங்க வாங்கியிருக்காங்க?
ராஜபாளையம்.
ராஜபாளையம். இது எப்படி நான் ஊர்காட்டில் வாங்கின மாடா இல்லை இங்கே வாங்கின மாடாண்ணே?
இல்லை இல்லை, இதெல்லாம் கிராமத்து மாடு தான்.
ஆ.
ரொம்ப பண்ண மாடு இல்லை, கிராமத்து மாடு தான். எடப்பாடியிலேருந்து நம்ம வாங்கியிருக்கோம், எடப்பாடிக்காரர்கிட்ட வாங்கியிருக்கிறோம். இது வந்து ராஜபாளையத்துக்கு பண்ணைக்கு போகுது.
இதெல்லாம் என்ன ஜாதி மாடுண்ணே?
இது ஜெர்சி, இது ஹெச்எஃப்லேயே வந்து பிரிசியன் டைப்பும்பாங்க, அந்த டைப்பு.
இது எத்தனை பல்லுண்ணே? அது எத்தனை பல்லு?
இது ரெண்டாவது ஈத்து முளைப்பல்லு, இது 6 பல்லு ரெண்டாவது ஈத்து.
இதுக்கு தீவனம்லாம் எந்த மாதிரிண்ணே?
இதுக்கு எப்பயும் போல தான் பச்சை வரத்தீனி, அப்புறம் அதர் தீவனம் வந்து பார்த்தீங்களா மாட்டு தீவனம் பெல்லட்டு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, பொட்டு அப்படி கொடுத்தா கறக்குங்க.
அந்த அண்ணன் தான் வாங்கியிருக்கு.
இது நல்லா வெயில் தாங்குமாண்ணே மாடு?
எல்லாம் வெயில் தாங்குற மாடுனால தான் நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதை பார்த்தா மாடு ப்ரீடு தான், ஆனால் இதெல்லாம் வெயில் தாங்குற மாடு தான். இதெல்லாம் நல்லா தாலி அடித்து அதுக்குள்ளே தாலி அடித்து குடித்த மாடுங்க. அதனால் இதெல்லாம் நல்லா இது பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். நம்மளையும் மதித்து அவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காரு. எத்தனையோ நிறைய யூடியூபர் இருக்காங்க, ஆனால் இருந்தால் நம்மளை தேடி வந்திருக்கு. நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். இந்தாங்க மாடு மேலே பசங்களே அவங்க கேட்க, நம்ம பசங்க தான் எல்லாம் அவங்க தான் எல்லாம் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க.
உழைக்குதான்னு பார்த்துக்கிறேன்னா நாலு ஆம்பளை லைட்டாக பிரிச்சு விட்டு.
அது வேறு பண்ணுமாண்ணா?